அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் பாகம் அறுபத்தி நாலு, நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் மூணு. நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வழிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியாகவும் இருந்தது. எந்த வழியை, எந்த வழிமுறையை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் அந்த பூமியில் நிலைநாட்டினானோ அதே வழிமுறையை தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிலைநாட்டினார்கள் என்பதை ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி முப்பதாவது வசனம், ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தஞ்சு, மூணாவது அத்தியாயம் அறுபத்தெட்டு, மூணாவது அத்தியாயம் தொண்ணூத்தஞ்சு, நாலாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தஞ்சு, ஆறாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஒன்று, பதினாறாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி மூணு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். வாங்க அவைகளையும் பாருங்க. தன்னை அறிவிலியாக்கி கொண்டவனை தவிர யார் இப்ராஹீமின் இந்த மார்க்கத்தை புறக்கணிக்க முடியும்? அவரை இந்த உலகில் நாம் தேர்வு செய்தோம், அவர் மறுமையில் நல்லோர்களில் இருப்பார் என்று ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி முப்பதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ ஆகிவிடுங்கள், நேர்வழி பெறுவீர்கள் என்று அவர்கள் கூறுகின்றனர். யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த அந்த அதுக்கு முதல்ல உள்ள மக்கள். அதுக்கெல்லாம் சொல்றான், அப்படி அல்ல, உண்மை வழியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தையே பின்பற்றுவோம், அவர் இணை கற்பித்தவராக இருக்கவே இல்லை என்று கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சத்திய திருவேதத்தில் உண்மை இந்த வசனத்தின் மூலமாக அந்த மக்களுக்கு அறிவுறுத்தும்படி அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த செய்தியை உலகத்துக்கு முன்வைக்கிறான். இது ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தஞ்சாவது வசனத்தில். மேலும் இப்ராஹீம் விஷயத்தில் உரிமை படைத்த மக்கள் அவரை பின்பற்றியோரும் இந்த நபியும் நம்பிக்கை கொண்டோருமே அல்லாஹுவே நம்பிக்கை கொண்டோரின் பாதுகாவலன் என்று மூணாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் உண்மையை கூறினான், எனவே இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றுங்கள், அவர் உண்மை வழியில் நின்றார், இணை கற்பித்தவராக அவர் ஒருபோதும் இருந்ததில்லை என்று கூறுவீராக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் ஆணித்தரமாக இடக்கூடிய கட்டளை. இது மூணாவது அத்தியாயம் தொண்ணூத்தஞ்சில் நீங்கள் பார்க்கலாம். மேலும் தன் முகத்தை அல்லாஹ்வுக்கு பணியச் செய்து நல்லறம் செய்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றி நடந்தவரை விட அழகிய மார்க்கத்துக்குரியவர் யார்? அல்லாஹ் இப்ராஹீமை தனது உற்ற தோழராகி ஆக்கி கொண்டான் என்று நாலாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இது டிஸ்கிரிப்ஷனில் இன்னும் மேலுள்ள வசனங்களை பதிவு செய்கிறேன், படிங்க. புரிந்து கொள்வதற்கு இது போதுமானதாக இருக்கும். நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உற்ற தோழர், அதற்குரியவராக அவர் நடந்து